நாற்பத்தைந்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று நடைபெற்றது. தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் பீனிக்ஸ் கோத்தாரி குழுமத்தின் துணை நிறுவனமான எவர்வான் கோத்தாரி ஃபுட்வேர் லிமிடெட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. கரூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி முதலீடு மற்றும் நாற்பத்தைந்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது.